எல்லோருக்கும் வணக்கம். நாம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்குறள் வழியாக இந்த காணொளியின் மூலம் உங்களை சந்திச்சிட்டு இருக்கேன். நம்ம திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? அப்படி என்னங்க சொல்றாரு? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அறத்தான் இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படின்னு சொல்றாருங்க. என்ன ஐயா அர்த்தம்? ஒண்ணுமே புரியலையே. சொல்றாரு, அறத்தை செய்வதனால் இது இது விளையும், இந்த இந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படி என்று எந்த நூல் வழியில் சொன்னாலும் சொல்ல முடியாது, அதனை உணரதான் முடியும் அப்படின்னு சொல்றாருங்க திருவள்ளுவர். அதுக்கு உதாரணம் சொல்றாரு பாருங்க. பல்லக்கில் தூக்கி கொண்டு போகிறார்கள், பல்லக்கின் மேல் உள் அமர்ந்து இருப்பவரையும் பல்லக்கை தூக்கி கொண்டு செல்பவரையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களால அது புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றாருங்க. அறத்தை யாரெல்லாம் தன்னுடைய கடமையாக நினைத்து செய்கிறார்களோ அவர்கள் பள்ளத்தில் அந்த பல்லக்கு மேல இருந்து அமர்ந்து செல்பவர்கள் போல இருப்பார்கள். யாரெல்லாம் அறத்தை கைவிட்டு விடுகிறார்களோ அவர்கள் பல்லக்கை தூக்கி கொண்டு செல்பவர்கள் போல அப்படின்னு ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில ஒரு உதாரணத்தை கொடுக்கிறாங்க. நம்ம இந்த திருக்குறள் மூலம் மீண்டும் உங்களுடைய குழந்தைகளுக்கு அறத்தின் அவசியத்தை சொல்லி புரிய வையுங்கள். சொல்றாரு பாருங்க, அறத்தான் இது என வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.